ஞானேஸ்வரியில ஒரு வரி சொல்லப்பட்டிருக்கு, மரண காலத்தில் அவன் எதை நினைக்கிறானோ அதுவாகவே அவன் ஆகிவிடுவான் அப்படின்னு ஒரு விதி, ஒரு வழக்கம் காலங்காலமாக இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு பார்த்தோம். அது என்ன கடைசி காலத்துல நினைச்சா தன்னுன்னு அதுவா ஆயிடுவான் அப்படின்னு அந்த கடைசி கால நினைப்புக்கு ஏன் அப்படி ஒரு முக்கியத்துவம் அப்படின்னு லாஜிக் சொல்லும்போது ஒரு ஆன்சர் வந்தது, எது கனவாக வரும் அப்படின்னு பார்க்கும்போது எதை நான் நினைவில அதிகமாக நினைக்கிறேனோ அது கனவாக வரும். அதுபோல வாழ்க்கையில் எதுவும் நான் நிறைய நினைக்கிறேனோ அதுதான் மரண காலத்தில் வரும். ஸோ அவன் எதை நினைக்கிறானோ அதுவே ஆகிவிடுவான் என்ற வழக்கத்தின் வழியாக மரண காலத்தில் அந்த நினைப்புக்கு ஏற்ற மாதிரி அவன் அதுவாக மாறுகிறான் அப்படிங்கிறது ஒரு ஆன்சரு. சரி, அந்த லாஜிக்கு எனக்கு தெரிஞ்சு, அதாவது எப்பெல்லாம் வந்து எனக்கு வந்து இப்ப வந்து பசங்க ரெண்டு பேரு இந்த தாயும் தந்தையும் இருப்பாங்க. அவன் வந்து ஒரு ஒரு கஷ்டம் வரும்போது அம்மான்னு சொல்றானா அப்பா சொல்றானா அப்படின்ட்டு ரெண்டு பேரும் சொல்லிப்பாங்க. சாட்சிலெல்லாம் வரும். உடனே அப்பா சொன்னோன்னா அப்பா வந்து அப்படியே பெருமிதம் பத்துக்குவாரு. அம்மா அப்படின்னு சொன்னா அம்மா வந்து பெருமிதம் பத்துக்கணும். அப்போ ஒரு கஷ்டம் வரும்போது டக்குன்னு ஒரு நினைப்பு வருது இல்லையா? அப்ப கஷ்டம் வரும்போது எந்த நினைப்பு வருது அப்படின்னா தன் மனதுல ஆழமா என்ன நினைச்சு வச்சிருக்கோமோ அதுதான் நினைப்பா வரும் அப்படிங்கிறது லாஜிக்கு. அப்படி பார்க்கும்போது மரணம் தான் இருக்கிறதுலயே மிகவும் மோசமான பயங்கரமான பயத்தை தரக்கூடிய ஒரு கஷ்டம். ஸோ அப்படி அந்த கஷ்டம் வரும்போது நம்ம எதை நினைப்போம் அப்படின்னா, என் மனதிலே எது ஆழமாக இருக்கிறதோ அப்படின்னு சொல்றதை விட ஒரு விதை தான் மொத்த விருட்சமாக மாறுகிறது. இப்ப விதை விருட்சமாக மாறுகிறது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, விதை இத்தினூண்டு தான், ஆனா அது பெரிய மரமாக மாறுகிறது அப்படின்னா அந்த இத்தினூண்டுக்குள்ளதான் அந்த மரமே இருக்கு. அப்ப இத்தினூண்டுக்கும் ஆதாரம் அந்த விதை தான் அப்படிங்கிற ஒரு லாஜிக் பார்க்கும்போது, அப்ப கடைசி அந்த மரண காலத்துல ஒரு ஒரு எண்ணம் வரும் இல்லையா, அதுதான் அவனுடைய மொத்த வாழ்க்கை என்னும் மரத்துக்கு ஆதாரமாக இருக்கிறது. அப்ப அந்த எண்ணம் படிதான் அவன் வந்து அடுத்து மறுபிறவி எடுப்பான் அப்படிங்கிறது மேட்ரு.
அப்போ அந்த எண்ணம் படினா மறுபிறவி இருப்பான் அப்படிங்கிறது மேட்ரு அப்படின்னு வந்துடுது. அப்போ அந்த விதை தான் கடைசி மரண காலத்துல நமக்கு வரும். இப்போ சில பேர் ஐயையோ என் சொத்து போச்சு, சொத்து போச்சேம்மா, என் பணம் போச்சேம்மா, ஐயையோ என் மகன் என்ன ஆவான், ஐயையோ என் பொண்டாட்டி என்ன ஆவா, ஐயையோ என் பிஸ்னஸ் என்ன ஆகும் அப்படின்ட்டு ஆழமாக ஒன்று உள்ளே இருந்து வரும் அந்த மரண பயத்துல. அதுதான் அப்ப அந்த பிஸ்னஸை சுற்றி தான் அவன் வாழ்க்கையை மொத்தம் ஓடி இருக்கும். அவன் பெருமையை சுற்றி தான் அந்த வாழ்க்கையை ஓடி இருக்கும். அவன் பாசத்தை சுற்றி தான் அந்த வாழ்க்கையை ஓடி இருக்கும். ஸோ அதுதான் அவனை மொத்த வாழ்க்கையும் டிரைவிங் ஃபோர்ஸாக இருந்திருக்கும். ஸோ அந்த டிரைவிங் ஃபோர்ஸு மிகவும் கஷ்டமான அந்த நேரத்தில் வெளிப்படும். ஆதலால் அப்போ அதுதானே எதை நினைக்கிறோமோ அதுதானே ஆகிறோம் அப்படிங்கிறதுனால மரண காலத்தில் எதை நினைக்கிறாயேன்னு சிம்பிளாக முடிச்சிட்டாரு. இப்போ மரண காலத்தில் எதை நினைப்போம் அப்படின்னா அது விதையை தான் நினைப்போம், வேறு எதுவும் நினைக்க மாட்டோம். அது ஆட்டோமேட்டிக் ப்ராசஸ், அதை வந்து நினைக்கலாம் முடியாது, அது ஆட்டோமேட்டிக் ப்ராசஸ். ஸோ அந்த லாஜிக்னு இங்கே சொல்றாரு. அப்போ இதை தெரிஞ்சுக்கிறதுனால என்ன நம்ம புரிஞ்சுக்கலாம்னா, நம்ம கஷ்டம் வரும்போது நம்ம ராமா சொல்றோமா, கிருஷ்ணான்னு சொல்றோமா, இல்லை நம்ம குருவை நினைக்கிறோமா, இல்லை நம்மளா யோசிக்கிறோமா, ஐயையோ அது போயிடுச்சே இது போச்சேன்னு ஏதாவது சொல்றோமா, எதை நினைக்கிறோங்கிறதான் மேட்ரு. திட்டக்கூட இறைவனை திட்டிக்கலாம், ஆனா இறைவனை நினைக்கிறோம். ஸோ திட்டி கொண்டு இருந்தாலும் யாரை நினைக்கிறோமோ அதுவாக ஆகிவிடுவார். ஆனா ஒரு கஷ்டம் வரும்போது உனக்கு என்ன ஃபீல் வருதோ அதுதான் உன் கேரக்டர் அப்படின்னு நீ தெரிஞ்சுக்கணும். ஒரு மிகப்பெரிய ஒரு வேதனை வரும்போது, ஒரு கஷ்டம் வரும்போது எதை நோக்கி உன் மனம் செல்கிறது, எதை சுற்றி வருகிறது, எது விதையாக இருக்கிறதுன்னு கண்டுபிடிச்சாங்கன்னா அதுதான் உன் கேரக்டரு. ஸோ அந்த கேரக்டரை உடைக்கணும். அது கண்ணனாக இல்லாத பட்சத்துல, இல்லை அது கண்ணனாக இருக்கும் பட்சத்துல நம்ம சரியா இருக்கணும் அப்படின்னு சந்தோஷமா போய்க்கலாம். ஸோ இதுதான் மெயின். ஸோ அதனால வந்து சும்மா நாத்துக்காவது மந்திரமாவது சொல்லுங்கிற வார்த்தையில சொன்னா கூட போதும். கண்ணா கண்ணா கண்ணான்னு சொல்லு, பயம் வந்தா கண்ணான்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேரெல்லாம் வச்சுக்கிறாங்க. இப்போ வார்த்தைக்காக, ஆனா அந்த வார்த்தைலாம் அந்த மரண பயத்துலலாம் வராது. அது உள்ள எது ஆழமாக இருக்கிறதோ அது சதாரண வந்துடும். ஸோ அப்போ நம்மளை டெஸ்ட் பண்ணுறதுக்கு அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கஷ்டம் வந்தோடனே என் மனம் என் ஈகோவை பற்றுகிறதா, இல்லை யாரை பற்றுகிறது, எதை தேடுகிறது, யாரோட சப்போர்ட்டை தேடுது அப்படிங்கிறத வச்சு எந்த லட்சத்துல நம்ம இருக்கோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதுதான் இதுக்கு டிஸ்கஸ் பண்ணோம். புரிஞ்சதா?